நாம் வாழும் இந்த அழகான பூமியை தாண்டி நம்முடன் இயங்கிக் கொண்டிருக்கும் பல கிரகங்களை எட்டி பார்க்கும் அறிவியலின் அதிசயங்கள். பல நாடுகளுடன் போட்டி போட்டுக்கொண்டு நாம் இந்தியா சாதித்த ஏவுகணை சாதனைகள். பூமியின் ஒரு மூலையிலிருந்து சந்திரனின் அடுத்த மூலைக்கு சென்ற இந்தியாவின் வெற்றி. பல ஏவுகணைகளை ஏவ உதவும் ஏவுகலங்களின் வரலாறு. இந்தியாவின் ஏவுகள திட்டம் குறித்து நம்முடன் உரையாட வருகிறார் முன்னாள் ISRO விஞ்ஞானி மற்றும் பேராசிரியர் திரு இளங்கோ அவர்கள். உடன் உரையாடுகிறார் மீனாட்சி அவர்கள்.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில எங்களுடன் நீங்க இருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை பற்றிய ஒரு அறிமுகம்.
என்னை பற்றி அறிமுகம் என்றால், நான் 1979இல் இந்திய விண்வெளித்துறை விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டரில் எஸ்எல்வி ப்ராஜெக்ட், அனைவருக்கும் தெரிந்த எஸ்எல்வி ப்ராஜெக்ட் டாக்டர் கலாம் அவர்களின் உதவியாக சேர்ந்தேன். 1997இல் நான் ஜிஎஸ்எல்வியில் ஒரு முக்கியமான நபர், கோர் டீம் மெம்பர், அந்த ப்ராஜெக்ட் டீம், அது ஜிஎஸ்எல்வி மார்க் 1 என்று சொல்வார்கள். பிறகு ஐஎஸ்ஆர்ஓவிலிருந்து வெளிநாடுகளில் ஒரு 8 அல்லது 10 வருடம் பணிபுரிந்திருக்கிறேன். Gulf, Saudi Arabia, UAE, Africa போன்ற நாடுகளில் பணிபுரிந்திருக்கிறேன். பிறகு இந்தியா திரும்பிய பிறகு ஒரு 17 வருடங்களாக கல்லூரி பேராசிரியராக, உதவி முதல்வராக, பிறகு வைஸ் பிரின்ஸிபாலாக பணிபுரிந்த பிறகு இப்பொழுது ஒரு ஃப்ரீலான்ஸ் ப்ரொஃபஸராக ஏறக்குறைய ஒரு 300-400 வெபினார் கொடுத்திருக்கிறேன். 57 இன்ஸ்டிடியூஷன்கள் போய் வந்திருக்கிறேன்.
ம்.
ஒரு 27 டாப்பிக்குகள், முக்கியமாக விண்வெளித்துறை பற்றியதாக தான் சார்ந்ததாக தான் இருக்கும். முக்கியமாக ஹைஸ்கூல், காலேஜ் மாணவர்களிடையே விண்வெளித்துறையை பற்றிய அவேர்னஸ், அந்த விழிப்புணர்வை கொண்டு வருவது என் கடமை.
ஓகே.
அதை சுருங்கி சொல்லி அவர்களுக்கு புரியும்படி சொல்வது என்னுடைய பெரும் முயற்சி. அதில் ஓரளவு வெற்றியும் பெற்று.
ஸோ இப்படி பன்முகம் தன்மை கொண்ட உங்களுடன் உரையாடுவதில் வந்து ரொம்ப மகிழ்ச்சி சார். ஸோ இப்போ இஸ்ரோவுக்கும் உங்களுக்குமான தொடர்பு, அங்கு நீங்கள் பணிபுரிந்த வேலைகள், ஸோ உங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமான சில விஷயமா நீங்கள் பார்த்தது, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இஸ்ரோவில் 1979இல் சேர்ந்தேன். சேரும் பொழுதே மிக சுவாரஸ்யமான தகவல் என்றால், டாக்டர் கலாம் அவர்கள் தான் இன்டர்வியூ நேர்முக தேர்வு குழுவில் இருந்தார்.
ம்.
அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லேனா என்று இன்னும் தெரியவில்லை, பதில் சொல்லவும் முடியவில்லை. இருந்தாலும் நான் செலக்ட் சேர்ந்ததுக்கு காரணம், நான் ஐஐடியில் முதுகலை படிப்பு பட்டப்படிப்பு படித்து கொண்டிருக்கும் பொழுது எஸ்எல்வி பற்றிய ப்ராஜெக்டில் ஒரு வேலை பார்த்து கொண்டிருந்தேன்.
ம்.
அதனுடைய தான் எனக்கு ஐஎஸ்ஆர்ஓவில் வேலை கிடைத்தது. மாதிரி நானும் கலாம் பிறந்த ராமேஸ்வரத்திலிருந்து வந்தவன்.
ம்.
அவர் சிறு வயதிலிருந்தே தெரியும். ஸ்பேஸில் அவர் மேல் ஒரு ஈர்ப்பு உண்டு. அவர் மேல் உள்ள ஈர்ப்பு விண்வெளித்துறையில் ஒரு பெரிய ஆர்வமாக மாறியது. அவரைப் போலவே பிஎஸ்சி ஃபிசிக்ஸ் திருச்சியில், எம்ஐடி குரோம்பேட்டையில், பிறகு ஐஐடியில் படித்து அவரிடமே எஸ்எல்வியில் சேர்ந்தது மிகப்பெரிய சுவாரஸ்யமாக தெரிகிறது.
ஓகே.
அவருடன் பணிபுரிவது என்பதே ஒரு சிவராசியம்தான்.
ஓகே.
சிவராசியம்னா மிக கடினமான வேலை.
ஓகே.
அவர் கடினமான உழைப்பாளி. அதே மாதிரி மற்றவர்களும் அது மாதிரி உழைக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார்.
இப்போ ISROல நீங்க முக்கியமா ஆற்றிய பணிகள் குறித்து எங்களோட கொஞ்சம்.
நான் முக்கியமாக ஆற்ற பண்ணி டிசைன் ஆஃப் ஸ்ட்ரக்சர்ஸ், ராக்கெட்டில் வேரியஸ் காம்பனன்ட்ஸஸ் அதை டிசைன் பண்ணுறது தான் என்னுடைய இது.
ம்.
Interstage, heat shield, motor case, இது மாதிரியான ஸ்ட்ரக்சரல் சம்மந்தப்பட்ட அனாலிசிஸ் ஒண்டி டூயிங். அது சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணி தான் பண்ணுவோம். இதில் எஸ்எல்விலேருந்து ஆரம்பித்து ஜிஎஸ்எல்வி வரைக்கும் எல்லா வித ஸ்ட்ரக்சர்களையும் நான் அனலைஸ் பண்ணியிருக்கேன்.
ம்.
அது என்னுடைய மேஜர் ஒர்க்.
ஓகே. சிறப்பு.
அது சாஃப்ட்வேர் மூலமாக இதை டிசைன் பார்கள், design analysis of structure, dynamic analysis of ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதனால் இந்த வைப்ரேஷன் இது சம்மந்தமான ஆய்வுகளையும் நான் மேற்கொண்டேன்.
ஸோ இப்போ நிறைய இடத்துல வந்து நம்ம கேள்விப்படக்கூடிய வார்த்தை சமீபமா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஏவுகலம் அப்படின்ற ஒரு விஷயம்.
ம் ம்
ஸோ குறிப்பா இந்த இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த ஏவுகலம் பத்தி உங்களுடைய இன்சைட்.
இந்திய ஏவுகணம் என்றால் அது முதல் முதல்ல இது வந்து சவுண்டிங் ராக்கெட், ரோஹிணி அது மாதிரியான சவுண்டிங் ராக்கெட்டை தான் முதல்ல பண்ணோம்.
ம்.
அதுக்கு பிறகு சவுண்டிங் ராக்கெட் வந்து ஆர்பிட்டல் வெஹிக்கிள் இல்லை, ஆர்பிட்டல் வெஹிக்கிளில் இது ஒரு 100 அல்லது 100 150 கிலோமீட்டரு உயரத்துக்கு போய் ஒரு பேலோட ரிலீஸ் பண்ணிட்டு வர்றது தான், வேறு ஒன்றும் இது கிடையாது.
ம். ஓகே.
தென் அதுக்கப்புறம் தான் எஸ்எல்வி வந்தது.
ம்.
எஸ்எல்வி வந்து ஒரு 4 ஸ்டேஜ் சாலிட் ப்ரொப்பல்லன்ட் திட எரிபொருள் வந்து எஸ்எல்வி. எஸ்எல்வி தான் முதல் முதல்ல நம்ம இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டு, இந்தியாவிலே சேட்டலைட்னு தயாரிக்கப்பட்டு அந்த சேட்டலைட்டை லான்ச் பண்ணது எஸ்எல்வி. 1979 முதல் எஸ்எல்வி ஃபெயிலியர் ஆச்சு. 1980 சக்ஸஸ் ஆச்சு. அதுக்கு பிறகு ஏஎஸ்எல்வி. ஏஎஸ்எல்விங்கிறது ஆகுமெண்டட் எஸ்எல்வி. ஏஎஸ்எல்வியோடு சேர்ந்து ஃபஸ்ட் ஸ்டேஜோட 2 அடிஷ்னல் பூஸ்டர் ஸ்டாப் ஆன்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டாப் ஆனை ஆட் பண்ணி ஏஎஸ்எல்வியோடு ஆட் பண்ணோன்னா அது ஏஎஸ்எல்வி.
ம்.
இது எதற்குன்னா அந்த எடைபொருளை உடைய எடையை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு.
ம்.
ஏஎஸ்எல்வியில் வந்த முத முதல்ல இந்த சேட்டலைட் செயற்கைக்கோள் வந்து ஒரு 45 kg இருந்ததுன்னா, ஏஎஸ்எல்வி இந்த மாதிரி பூஸ்டர் வச்சு இது வரப்போ 150 kg ஆகும். இது ரெண்டுமே திட எரிபொருள்கள் உண்டான ஏஎஸ்எல்வி. பிறகு வந்தது பிஎஸ்எல்வி. பிஎஸ்எல்வி தான் முதல் முறையாக இந்தியா திரவ எரிபொருளை பயன்படுத்தினாங்க இந்த ராக்கெட் மோட்டாரை.
ஓகே.
பிஎஸ்எல்வி பார்த்திங்கன்னா முதல் இது திடப்பொருள் சாலிட், ரெண்டாவது லிக்யூட், மூணாவது சாலிட், நாலாவது லிக்யூட், இப்படி மாறி மாறி அமைந்த ஒரு இது பிஎஸ்எல்வி.
ம்.
பிஎஸ்எல்வி சொன்ன மாதிரி எஸ்எல்வி ஏஎஸ்எல்வி ரெண்டுமே லோ எர்த் ஆர்பிட், அதாவது பூமிக்கு அருகில் ஒரு 400 கிலோமீட்டர் 500 கிலோமீட்டர் இந்த அளவுக்கு ஆல்டிடியூடுக்கு நம்ம செயற்கைக்கோளை கொண்டு போய் ஏவி விடுற வெஹிக்கிள் ஏவுகலங்கள். ஆனால் பிஎஸ்எல்வி அது முற்றிலும் மாறிவிட்டது. பிஎஸ்எல்விங்கிறது வந்து போல் ரெண்டு, சவுத் போல் நார்த் போல் ரெண்டையும் ரெண்டு துருவங்களுக்கு இதையும் பண்ணுற ஆர்பிட் பண்ணுறது இதுதான் பிஎஸ்எல்வி. இப்போ உங்கள் வயிறை சுற்றி ஒரு இது போட்டுங்களே, அது வந்து ஈக்குவட்டோரியல் ஆர்பிட். உங்கள் தலையும் காலையும் சேர்த்து ஒரு பெரிய ரவுண்ட் போட்டிங்கன்னா அது வந்து போலார்.
ஓகே.
அதை சுற்றி ஆர்பிட் பண்ணால் அதில் வந்து பிஎஸ்எல்வி போலார் ஆர்பிட்.
ம்.
முதல்ல நம்ம வழக்கமாக சொல்கிற மாதிரி ஒவ்வொரு நாளும் அதே சமயத்தில் அந்த ஒரே இடத்த ஃபோட்டோ எடுக்கணும்.
ஓகே.
இதுக்காக தான் பிஎஸ்எல்வி.
ஸோ இந்தியாவில் இத்தனை லான்ச் வெஹிக்கிள்ஸ், அதாவது ஏவுகலங்கள் இருக்குது அப்படின்ட்டு பிரமிக்கக்கூடிய வகையில் இருக்குது.
ம்
ஏன்னா ஒவ்வொன்றையும் தனித்தனியாக இருக்கும். ஆனால் நீங்கள் மொத்தமாக சொல்கிறப்ப ரொம்ப பிரமிக்கக்கூடிய வகையில் இருக்குது.
ம்
ஸோ இதோட காம்பனன்ட்ஸ் அப்படின்னா என்ன விஷயங்கள் சொல்லுவோம் சார்? பகுதிகள்.
எல்லா ராக்கெட் இப்போ ஏவுகணத்துக்கும் பொதுவாக ஒரு 4-5 சிஸ்டம் இருக்குது.
ம்.
ஒரு முதல்ல சிஸ்டம் ப்ரொப்பல்ஷன் சிஸ்டம். இந்த இழு விசைன்னு சொல்லணும்.
ம்.
ஏன்னா ராக்கெட் பூமியிலேருந்து எழுந்து தானே போகுது, யாரும் இழுக்கிறது இல்லை.
ஆமாம்.
அதை இழுத்துட்டு போகிற அந்த இன்ஜின், அந்த ப்ரொப்பல்ஷன் சிஸ்டம். முதல்ல ஒரு ப்ரொப்பல்ஷன் சிஸ்டம் ஒரு ராக்கெட் மோட்டார் இருக்கும், ஒரு நாசில் இருக்கும்.
ம்.
ராக்கெட் மோட்டாருக்குள்ளார நம்ம எரிபொருள் இருக்கும். அது திடமாக இருக்கலாம், திரவமாக இருக்கலாம், கிரையோஜெனிக்னு சொல்லப்பட கிரையோஜெனிக்காக இருக்கலாம், இப்போ செமி கிரையோஜெனிக்னே வந்துருச்சு, அதாகவும் இருக்கலாம்.
ஓகே.
இது மூணும் தான் அந்த ப்ரொப்பல்ஷன் காம்பனண்ட். தென் இன்னொரு வந்து ஸ்ட்ரக்சர்ஸ். ஸ்ட்ரக்சரலில் வந்து இதனுடைய கட்டமைப்பு, இந்த அதை வெளிப்புற தோற்றம் பார்க்குறீங்க இல்லையா, அந்த வெள்ளை அந்த ப்ரௌன் கலர்லையும் ஒயிட் கலர், இதெல்லாம் ஒயிட் கலரில் இருக்கிறது வந்து மோட்டார், ப்ரௌன் கலரில் இருக்கிறது இன்டர்ஸ்டேஜ்.
ம். ஓகே.
இதெல்லாம் வந்து ஸ்ட்ரக்சர். இந்த மோட்டார் இதை வந்து ஒன்று ஒரு ஸ்டேஜ், இதெல்லாம் சேர்ந்து ஒரு ராக்கெட் மோட்டார் நாசில் இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்ம வந்து ஒரு ஸ்டேஜுங்கிறோம்.
ம்.
ஒரு ஸ்டேஜை இன்னொரு ஸ்டேஜை இணைக்கிறது தான் இன்டர் ஸ்டேஜ். அது பேர் ஒரு ஷெல். அதில் தான் நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வைக்க முடியும். மோட்டாரில் போய் இன்ஸ்ட்ருமெண்ட் வைக்க முடியாது, அது உள்ளே வெடிமருந்து இருக்கிறதுனால.
ஓகே. கண்டிப்பா. ம்.
அது மாதிரி ஹீட் ஷீல்டு, சேட்டலைட்டை நம்ம வெப்பத்துலேருந்து பாதுகாக்கிறதுக்காக இருக்கிறதா ஹீட் ஷீல்டுன்னு சொல்லுவாங்க, அது ஃபேரிங்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த ஹீட் ஷீல்டு, இதெல்லாம் ஸ்ட்ரக்சர்ஸ், மெயின் ஸ்ட்ரக்சர்ஸ்.
ஓகே.
அது மாதிரி பேஸ் ரவுண்ட் கீழே வந்து எல்லாத்தையும் அதை மோட்டார் ஃபஸ்ட் ஸ்டேஜை நம்ம ஃபஸ்ட் ஸ்டேஜையும் லான்ச் பேடுக்கு நடுவில் இருக்கிறது தான் இந்த பேஸ் ரவுண்ட்.
ம்.
இது மாதிரியான ஸ்ட்ரக்சர் சிஸ்டம் வந்து ரெண்டாவது சிஸ்டம்.
ம்.
இதுக்கு தான் ஸ்ட்ரக்சர் டிவிஷனே பேர். அது மாதிரி ப்ரொபல்ஷன் டிவிஷனே பேர். நம்ம அடுத்தாப்புல நேவிகேஷன் கைடன்ஸ் அண்ட் கண்ட்ரோல்.
ம்.
எப்படி வந்து உள்ள நம்ம ஒரு மனிதனுக்கு மூளை நரம்பு மாதிரி தான் navigation control system.
Okay.
Brain of the ராக்கெட்னா அதான். ராக்கெட்டோட உடம்பு ஸ்ட்ரக்சர், அதோடைய ரத்தம் தான் நம்ம ப்ரொப்பலன் இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா.
ம்.
அதனால் நேவிகேஷன் கைடன்ஸ் வந்து ராக்கெட்டை சரியான திசையில் செலுத்தணும், அதை கண்ட்ரோல் பண்ணணும்.
ஓகே.
அதுதான் ரொம்ப முக்கியம். கண்ட்ரோல் பண்ணுறது சிறிய ஃபோர்ஸ் போதும். ஆனால் நேராக போயிருக்கிறது ஏதாவது விலகி போச்சுன்னா அது குறிப்பிட்ட பாதையிலேருந்து ஏவுகணை விலகுனா அதை மறுபடியும் திருப்பி கரெக்ட் பண்ணி கொண்டு வர்றது தான் அந்த கண்ட்ரோல் சிஸ்டம்.
ம்.
அதுக்கப்புறம் இது ராக்கெட் வந்து ஒரு பர்டிகுலர் கிலோமீட்டர் வரைக்கும் இப்போ அட்மாஸ்பியரில் போகுது, அதாவது ஏர் இருக்குது. அதுக்கப்புறம் ஏர் இருக்காது. ஒரு 80 கிலோமீட்டருக்கு அப்புறம் ராக்கெட் வந்து பேக்வர்த்தில் போகிறதா தான் அசம்ஷன். அந்த ஏர் ஃப்ளோ படிக்கிறது தான் ஏரோடைனமிக் சிஸ்டம்ஸ்.
ஓகே.
இது மாதிரி கண்ட்ரோல், ப்ரொப்பல்ஷன், ஸ்ட்ரக்சர்ஸ், இதுதான் மேஜர் சிஸ்டம்.
சிறப்பு.
எல்லாத்துலேயும் இருக்கும்.
ம்.
ஒரு இதில் திரவ பொருள் இருக்கலாம், ஒரு இதில் வேறு மாதிரி அது போல தான் இருக்கலாம். பட் உலகம் முழுவதும் எல்லா ஏவுகலங்களையும் பார்த்தீங்கன்னா இதுதான் பேசிக் சிஸ்டம்.
அட் பிரசன்ட் இந்தியாவுல எண்ணிக்கையின் பேர்ல எத்தன ஏவுகலங்கள் இருக்கு சார்?
இன்றைக்கி இப்போ கரண்ட்டில் வந்து எஸ்எல்வி ஏஎஸ்எல்வி இப்போ இல்லை, ரிட்டையர்டு.
ம்.
பிஎஸ்எல்வி, ஜிஎஸ்எல்வியில் LVM3, இது மூணு தான் இருக்குது நம்மள இப்போதைக்கு.
ம். நம்மளுடைய இந்தியா.
ஆர்எல்வி பண்ணிகிட்ருக்கோம், ககன்யானும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மூணு தான் இப்போதைக்கு.
ஓகே.
அதில் ஒர்க் காஸ்ட் வந்து பிஎஸ்எல்வி தான்.
ம்.
பிஎஸ்எல்வி தான் ஏறக்குறைய 50 முறை ஏவப்பட்டிருக்கு.
ஓகே.
அதில் வந்து 2 ஃபெயிலியர், 1 பார்ஷியல் ஃபெயிலியர்.
ம்.
அதனால் வந்து பெரிய ரெக்கார்ட் நம்மளுக்கு பிஎஸ்எல்வி தான். நம்மளுக்கு ஒர்க் ஹார்ஸ், நம்மளை வேலை பார்க்குற அந்த குதிரைன்னா தான் பிஎஸ்எல்வி தான்.
ம். ஓகே. ஸோ இப்போ இந்தியாவுல எங்கேருந்து வேணா ஒரு ஏவுகலத்த இயக்க முடியுமா?
ஏவுகலம்ங்கிறது வேறு. ஏவுகலத்தை லான்ச் வெஹிக்கில் சொல்கிறீங்க நீங்கள்.
பூமியில.
ஏவுகலங்கிறது லான்ச் வெஹிக்கில் எங்கே வேணாலும் டிசைன் பண்ணலாம்.
ம்.
ஒரு ஆஃபீஸ் போதும், சாஃப்ட்வேர் போதும், கம்ப்யூட்டர் போதும், எங்கேருந்து வேணாலும் அனலைஸ் பண்ணலாம்.
ம். ஓகே.
எங்கே உட்காந்து வேணாலும் எங்கே வேணாலும் டெஸ்ட் பண்ணலாம்.
ம்.
டெஸ்ட் ஃபெசிலிட்டி இருந்தால் போதும், டெஸ்ட் பண்ணலாம்.
எங்கேருந்து வேணா
எங்கேருந்து வேணாலும் மேனுஃபேக்சர் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா ஆக்சுவலாக சில சொல்லி பாட்டுகளாக வால்சந்தர் நகரில் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, சில இது கோயம்புத்தூரில் பண்ணுவாங்க, அது மாதிரி பாம்பேயில் பண்ணுறாங்க.
ம். ம்.
இது மாதிரி வெவ்வேறு இடத்துல பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் லான்ச் பண்ணுறது மட்டும் கடற்கரையோரத்தில் அதை ஈஸ்ட் பார்த்து லான்ச் பண்ணணும்.
ஓகே.
லான்ச்சிங் மட்டும் ஸ்ரீஹரிகோட்டா தான்.
இயக்கிறது எங்கேருந்து வேணா இயக்கலாம்.
எங்கே அது கண்ட்ரோல் சென்டர் எல்லாம் அங்கேயே இருக்கும்.
ஆ.
எங்கே லான்ச் பண்ணிட்டோ அது பக்கத்துலேயே கண்ட்ரோல் சென்டர், மிஷன் கண்ட்ரோல் எல்லாமே அங்கேயே இருக்கும்.
ஓகே. ம்.
ஆனால் அது வந்து அந்த இடத்துல தான் வச்சு லான்ச் பண்ண முடியும்.
ஓகே.
நம்ம நட்டுறமா திருச்சியில் வச்சு லான்ச் பண்ண முடியாது.
ம்.
அது இந்த பக்கம் மதுரையில் விழுந்துடும், இல்லைன்னா சென்னையில் விழுந்துடும்.
ம்.
நம்மளுக்கு வந்து கடலை நோக்கி தான் நம்ம ஏவுகலத்தை ஏவணும்.
ம்.
அப்போ கடற்கரையோரமாக இருக்கிற லான்ச்சு தான் பார்க்கணும்.
ம்.
அப்படி பார்க்குறது வந்து தான் நம்மளுக்கு ஸ்ரீஹரிகோட்டா.
ம்.
80 கிலோமீட்டரில் ஸ்ரீஹரிகோட்டாவில் லான்ச் பண்ணலாம். புதிதாக குலசேகரப்பட்டினத்தில் கொண்டாந்துட்டுருக்கோம்.
ம்.
அது இன்னும் ரொம்ப கெப்பாசிட்டியாக இருக்கும்.
ஓகே.
அது ரொம்ப இன்னும் உபயோகரமாகவும் இருக்கும், பலனுடையதாக இருக்கும்.
ம்.
அதை லான்ச் பண்ணுறதுக்கு மட்டும்தான். மற்றதெல்லாம் எங்கே வேணாலும் யார் வேணாலும் பண்ணலாம்.
ஓகே.
இங்கே கொண்டாந்து ஈவன் அசம்பிள் பண்ணி நாங்களே விக்ரம் சாராபாய் ட்ரிவாண்டத்தில் மோட்டாரை
ம்.
ப்ரொப்பல்லன் மகேந்திரகிரியில் இருக்க திரவ பொருளை கொண்டாந்து திருநெல்வேலியில் மகேந்திரகிரியில் திரவ பொருளை கொண்டாடுவோம்.
ம். ம்.
திருவனந்தபுரத்தில் அனலைஸ் நடக்கும், டிசைன் நடக்கும்.
ம்.
அங்கேருந்து எலக்ட்ரானிக்ஸ்லாம் அகமதாபாத்லேருந்து வரும். இப்போ இதை கண்ட்ரோல், இது எப்படி ப்ராஜெக்ட் பண்ணுங்கிறத பெங்களூர்லேருந்து சொல்லுவாங்க. சேட்டலைட் பெங்களூர்லேருந்து வரும். இது எல்லாத்தையும் கொண்டு போய் ஸ்ரீஹரிகோட்டா ஆந்திர பிரதேசத்தில் கொண்டாந்து லான்ச் பண்ணுவோம். இது மாதிரி ஒரு நேஷனல் இன்டகிரேஷன் ப்ராஜெக்ட் வேறு எதுவுமே கிடையாது. இந்தியாவில் இருக்கிற 54 லேபும் இதுக்காக ஒர்க் பண்ணும்.
சிறப்பு.
ஆனால் லான்ச்சிங் மட்டும் அங்கே போயிடும்.
சூப்பர். ஸோ இப்போ போலார் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய இந்த PSLV, இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக கூற முடியுமா?
நான் சொன்ன மாதிரி PSLV is polar launch vehicle, அதை தான் நம்ம சொல்கிறோம். இது சன்சின்க்ரனஸ் ஆர்பிட்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு போலார் வந்து ஒரு சர்க்குலர் ஆர்பிட், ஒரு 400லேருந்து 600 கிலோமீட்டர் உயரத்தில் பூமியிலேருந்து இதை சுற்றும். போலார் இதில் பார்த்தீங்கன்னா இது ஃபோர் ஸ்டேஜ் வெஹிக்கிள்னு சொல்லுவோம். 4 ஸ்டேஜ் உள்ளது. இப்போ ஸ்டாப்பானையும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜையும் சேர்த்து ஒரு ஃபஸ்ட் ஸ்டேஜ் சொல்லுவோம். பூஸ்டர் ஸ்டேஜ், அது சாலிட் திடப்பொருள். செகண்ட் ஸ்டேஜ் வந்து திரவப்பொருள். தேர்ட் ஸ்டேஜ் வந்து மறுபடியும் திடப்பொருள். ஃபோர்த் ஸ்டேஜ் வந்து 2 இன்ஜின் இருக்கிற திரவம். இந்த ஒரு டோட்டல் எடைன்னு பார்த்தீங்கன்னா PSLV சிறப்பு என்னென்னா, இது ஏன் போலார் ஆர்பிட்டுன்னு இல்லாமல் லோ எர்த் ஆர்பிட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சன் சிங்க்ரோனஸ் ஆர்பிட்டும் யூஸ் பண்ணிக்கலாம், ஜியோ ஸ்டேஷனரி டிரான்ஸ்ஃபர் ஆர்பிட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி பல மல்டி ஆர்பிட்.
ஓகே.
அது மாதிரி ஒவ்வொரு ஆர்பிட்டுக்கும் பேலோடு பயன்படும் பொருள்னு சொல்லணும்னா பேலோடு, அதான் நம்மளுக்கு யூஸபிள் பொருள். அதுதான். அப்படி பார்த்தீங்கன்னா லோ எர்த் ஆர்பிட்டில் ஒரு 3.8 டன் வரைக்கும் கொண்டு போகும். சன் சிங்க்ரோனஸ் ஆர்பிட்டில் 1.7 டன் வரைக்கும் போகும். அது மாதிரி டிஸ்டன்ஸ் அதிகம். ஜியோ ஸ்டேஷன் ட்ரான்ஸ்ஃபர்னால் 1.2 டன் தான் போகும். இன்னொன்று முக்கியமாக சொல்லப்போனால் ரொம்ப ஆச்சரியப்படுவேன், இதுதான் வந்து நம்மளை சந்திரயான் 1 இதுக்கு யூஸ் பண்ணது இந்த PSLV தான்.
ஓகே.
மங்கள்யான் 1 இது யூஸ் பண்ணது இதுதான்.
ஓகே.
ஓகே, இது மாதிரியான பல இது மெட்ராலஜி, நேவிகேஷன், வெதர், பல வித இதுகளுக்கு இந்த PSLV use பண்ணலாம். இதுதான் PSLV தனி சிறப்பு. இதுதான் மல்டி ஆர்பிட் மல்டி பேலோட்.
சிறப்பு.
அதில் முக்கியமாக மங்கள்யான் இது. இன்னொன்று சொல்ல போனால் ஆதித்யா L1 இது பண்ணதும் PSLV தான். பெரும்பாலான வெஹிக்கிள் இந்த மாதிரி மிக முக்கியமான செயற்கைக்கோள் அனுப்புனது PSLVங்கிறது மிகப்பெரிய பெருமை. மங்கள்யான், சந்திரயான், மங்கள்யான், ஆதித்யா.
ரொம்ப நிறைய விஷயங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம் சார். இதை தொடர்ந்து இந்த ஜியோ சிங்க்ரோனஸ் சேட்டலைட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த GSLV அப்படின்னு இருக்கு இல்லையா, ஸோ இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
எப்படி PSLV போலாரோ, நம்ம இதை வெள்ளியை சுற்றி நம்ம வயிறை சுற்றி ஒரு பெரிய ரவுண்ட் சொல்லலாம் அப்படின்னு தான் ஜியோ சிங்க்ரனஸ். ஜியோ சிங்க்ரனஸ்னால் பக்கத்தில் கிடையாது. இது ஏறக்குறைய 36,000 கிலோமீட்டர். அங்கே வந்து சேட்டலைட் இது பண்ணோம்னா அந்த சேட்டலைட்டோட சுழற்சி நேரமும் பூமியோட சுழற்சி நேரமும் ஒன்றா இருக்கும், 24 ஹவர்ஸாக இருக்கும்.
ஓகே.
அப்போ அந்த இடத்துல இருக்கிற நம்மளை எப்போவும் பார்த்துக்கிட்டு இருக்காப்புல இருக்கும், நம்மளுடைய சுற்றி வரும்.
ம்.
இதுதான் ஜியோ சிங்கர்னஸ். அதனால் 34,000 கிலோமீட்டர் போகிறதுனால அதுக்கு நிறைய பவர், த்ரஸ்ட்டு இந்த விஷயம்லாம் வேணும்.
ஓகே.
அதாவது ஜிஎஸ்எல்விக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்கும் நல்லா, 4 கிலோமீட்டர், அது டயமீட்டரே 4 மீட்டர்லாம் இருக்கும்.
ம். ம்.
இதெல்லாம் 2.8 கிலோமீட்டர் தான் PSLV diameter.
Okay.
அது கம்பேரிசனில் கூட பார்க்கலாம். அதனால் ஜியோ சிங்கர் சேட்டலைட்டு அங்கே வச்சு கம்யூனிகேஷன் பண்ணுறது, இதுதான் ஜென்ரலாக சித்தாந்தம்.
ஓகே.
இதுக்காக தான் வந்து ஜிஎஸ்எல்விங்கிற வெஹிக்கிளை கொண்டாந்தோம். ஜிஎஸ்எல்வி வந்து பிஎஸ்எல்வி மாதிரி 4 ஸ்டேஜ் இல்லை, மார்க் 1 இருந்தது முதல்ல.
ம்.
அது தேர்ட் ஸ்டேஜ் வந்து 3 ஸ்டேஜ் தான் ஜிஎஸ்எல்வியில்.
ம்.
இந்த 3 ஸ்டேஜ் என்னென்னா, ஒரு ஸ்டேஜ் கிரையோஜெனிக் ஸ்டேஜ்.
ஓகே. ஓகே.
இதுதான் பெரிய மிக முக்கியம். இது வரைக்கும் நம்ம புதுமையாக அதில் ஜிஎஸ்எல்ல கொண்டு வந்தது கிரையோஜெனிக் ஸ்டேஜ்.
ம்.
மற்றதெல்லாம் பிஎஸ்எல்வியில் யூஸ் பண்ண கோர் ஸ்டேஜ், செகண்ட் ஸ்டேஜ் தான். இந்த ஒன்று தான் வந்து நம்ம வந்து கிரையோஜெனிக் ஸ்டேஜ். இதை வந்து நம்ம ரஷ்யாவோட இது பண்ணி அக்ரிமெண்ட் போட்டு இதை வாங்கணும்.
ஓகே.
அவங்க ஒரு 5 ஸ்டேஜும் டெக்னாலஜியும் தரேன்னு சொன்னாங்க. அப்போது ஒரு யூஎஸ் அமெரிக்காவில் இருந்த ஒரு செனட் மெம்பர், ஒரு எம்பின்னு வச்சுங்களேன், அவர் எழுந்திரிச்சு வந்து ரொம்ப கடுமையாக அதை எதிர்த்தார். ரஷ்யா அப்போ தான் துண்டு துண்டாகிட்டு இருக்கு, இந்த இன்டகிரேஷன்லாம் டீ இன்டகிரேஷன் ஆகிட்டுருக்கு.
ம்.
அதனால் அவங்களுக்கு பணம் ரொம்ப தேவைப்பட்டது, வறுமை வரும் பஞ்சு இதெல்லாம் இருந்தது. அதனால் ஜிஎஸ்டி டெக்னாலஜி நம்ம விற்கிறதுக்காக முன் வந்தாங்க. இதே சமயத்தில் அமெரிக்காவும் நிறைய டொனேஷன் கொடுக்குது நம்மளை விட. நம்ம 7 கோடினா அவங்க 200 கோடி 300 கோடி பணம் கொடுத்துட்ருக்காங்க.
ஓகே. ம்.
அதனால் அதை வச்சு ஒரு இது பண்ணி அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. கிரையோஜெனிக் டெக்னாலஜி போகக்கூடாது, அது MTCRனு ஒரு ஆக்ட் போட்டு நம்ம இப்போ இந்த முக்கிய சில கண்ட்ரிகளில் இந்த கிரையோஜெனிக் டெக்னாலஜி இந்தியாவுக்கு வரக்கூடாது அப்படின்ட்டாங்க.
ம். ஓகே.
அதனால் இவங்களுக்கு பணமும் வேணும். அதனால் அப்போ அதனால் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஜிஎஸ்எல்லியில் ரஷ்யரோட பேச்சுவார்த்தையிலப்போ நான் ஜிஎஸ்எல்லியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
வேறு நடந்தது எல்லாம் வந்தாங்க.
ம்.
அங்கே என்ன கிளாஸ் காஸ்மோஸுங்கிற கம்பெனி, நம்ம ISRO மாதிரி அங்கே ராஸ் காஸ்மோஸ், அதிலேருந்து இந்த கிளாஸ் காஸ்மோஸுங்கிற வந்தாங்க. ரொம்ப இதெல்லாம் நடந்தது. கடைசியில் என்ன பண்ணாங்க, நாங்கள் டெக்னாலஜி தர மாட்டோம், ஸ்டேஜ் தர்றோம், நீங்களே டெவலப் பண்ணுங்க அப்படின்னாங்க.
ம். ஓகே.
இது ஒரு வரப்பிரசாதம், ஒரு பிளெஸ்ஸிங் தான்.
ம். ஓகே.
இதனால் என்ன பண்ணோம், நம்மளே இண்டிஜினியஸ் கிரையோஜெனிக் ப்ராஜெக்ட்னு ஒன்று ஆரம்பிச்சிட்டோம் வலியமலையில், மகேந்திரகிரி வலியமலையில் நாங்கள் வந்து நம்மளே கிரையோஜெனிக் பண்ணோம்.
ம். ம்.
முதல்ல ஒரு டன் பண்ணோம், 100 டன் பண்ணோம்.
ம்.
இப்போ நம்மளே வந்து கிரையோஜெனிக் ஸ்டேஜ் கொண்டு வராங்க.
கிரையோஜெனிக்ஸ்.
ஆனால் இதனால் என்னென்னா 10 வருஷம் டிலே ஆச்சு. ஆனால் எந்த எம்பி நம்மளுக்கு கொடுக்க வேணாம்னு சொன்னாரோ அவர் இப்போ ஜனாதிபதி ஆகிட்டார், அமெரிக்கா ஜனாதிபதி ஆகிட்டார்.
ம்.
அவர் இப்போ நம்ம நிறைய சேட்டலைட் கொடுக்குறாரு, அந்த லான்ச் பண்ணுங்கன்னு. அந்த ஜனாதிபதி ஜோ பைடன் அவர்கள். அமெரிக்க சேட்டலைட் நிறைய போகுது
ஆனா ஆக்சுவலி இது ஒரு ப்ரவுட் மொமெண்ட்லாம் இல்லையா சார்?
ப்ரௌட் மூமெண்ட்டில். அதே மாதிரி நம்மளுக்கு ஹெவியான சேட்டலைட்டுக்கு இப்போ அமெரிக்கா தானே கொடுக்குறோம்.
ஓகே.
அதனால் அமெரிக்கா பல விடங்கள் நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அதில் ஒன்றும் மறுக்கவே முடியாது.
ஓகே.
ஆரம்பத்தில் வந்த சவுண்டிங் ராக்கெட் அவங்க கொடுத்தா நிற்க அப்பாச்சி.
ம்.
ஒரு 2-3 இது ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் டெவலப் பண்ணிக்கணும். அதான் வந்து அதனால தான் நம்ம கிரையோஜெனிக் இது நம்ம டெவலப் பண்ணோம்.
MK3 அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஸோ இந்த GSLV மற்றும் MK3க்குள்ள இருக்கக்கூடிய வேற்றுமைகள் என்ன?
ஜிஎஸ்எல்வியோட வேரியேஷன் சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ PSLV கூட வேரியேஷன் இருக்குது.
ம்.
4 வெரைட்டி வேரியேஷன் டிஃப்ரெண்ட் டைம் பார்த்தா தெரியாது.
ஓகே. ம்.
கோர் அலோன்பாங்க, ஸ்டாப்பானே இல்லாமல் வெறும் PSLV மட்டும் போகும்.
ஓகே.
அப்புறம் எக்ஸ்ட்ரா லார்ஜுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது 6 ஸ்டாப்பான்னு வச்சு நிறைய பெருமானம் ஹை பெர்ஃபார்மன்ஸ். இந்த மாதிரி நம்ம எப்படி L XL small large மாதிரி நம்ம ட்ரெஸ்ஸஸ்ஸு நம்ம டிஷர்ட்ஸ் எல்லாம் விட அது மாதிரி அவங்க சைஸுக்கு ஏற்றாங்க.
ஆ. ம். ம். ஸோ வேரியேஷன் தான்.
அதே மாதிரி GSLV Mark 3 அப்படிங்கிறத அதை பாகுபலி ராக்கின்னு சொல்லுவோம் நாங்கள்.
ம். ம்.
லான்ச் வெஹிக்கிள் Mark 3 அப்படிங்கிறத LVM3.
ம்.
அதை வந்து ஆக்சுவலாக கம்யூனிகேஷன் பர்பஸ்க்காக தான் GSLV கொண்டாடினது, ஜியோசிங்கர்னஸ் இதுக்கு.
ஓகே.
ஆனால் அதை கம்யூனிகேஷனுக்கு யூஸ் பண்ணாமல் வேறு பர்பஸுக்கு, ஹியூமன் லான்ச்சுக்காக, ககன்யானுக்காக அதை யூஸ் பண்ணுறோம்.
ம். ம்.
கம்யூனிகேஷன் பர்பஸுக்கு இது பண்ணாமல் இப்போது ரெண்டு பாண்டியன் எக்ஸ்பிரஸ்னால் அது மதுரைக்கு போகணும்.
ம்.
அதை திருச்சி வரைக்கும் விட்டுட்டு பாண்டியன் எக்ஸ்பிரஸ் கூப்பிட முடியாது இல்லையா? அதை ஏதோ ஒரு சோழனுக்கு ஏதோ ஒரு எக்ஸ்பிரஸ்ன்னு கூப்பிட்டுக்கிறோம்.
கண்டிப்பா. ம்.
ஆனால் அது பாண்டியன் எக்ஸ்பிரஸ் தான். அது மாதிரி இந்த கம்யூனிகேஷன் யூஸ் பண்ணாமல் வேறு பர்பஸுக்குனால அதை இது பண்ணுங்கிறக்காக LVM3 அப்படின்னு கொண்டு வந்து, வேறு ஒன்றும் இல்லை. ஏறக்குறைய 600 டன் எடை உள்ளது. எஸ்எல்வியோட டோட்டல் வேலை 20 டன் தான். இது வந்து எவ்வளோ 30 மடங்கு அதிக உடையது Mark 3 இப்போ LVM3. ஆனால் இது வரைக்கும் LVM3 இது வரைக்கும் நிறைய ஒரு 16 GSLV Mark 1 Mark 2 பண்ணியிருக்கோம்.
ம்.
அதில் 16 வெஹிக்கிள் இருக்குது. 10 தான் சக்ஸஸ் ஆச்சு, 4 ஃபெயிலியர், 2 பார்ஷியல் ஃபெயிலியர், இது மாதிரி.
ஓகே.
ஆனால் Mark 3 எல்லாமே சக்ஸஸ், 7 பண்ணால் அது எல்லாமே சக்ஸஸ்.
இதுவரை இந்தியாவின் ஏவுகள திட்டம் குறித்து நம்முடன் உரையாடியவர் முன்னாள் ISRO விஞ்ஞானி மற்றும் பேராசிரியர் திரு இளங்கோ அவர்கள். உடன் உரையாடியவர் மீனாட்சி அவர்கள்.
சார், இப்ப தொடர்ந்து அந்த ஹியூமன் ரேட்டட் லான்ச் வெஹிக்கிள்னு சொல்லக்கூடிய HRLV அத பற்றி கொஞ்சம்.
அதான் ஹெச்ஆர்னா LVM3 நம்ம வந்து ஒன்று இது வரைக்கும் ஸ்பேஸ் கிராஃப்டில் தான் அனுப்பியிருந்தோம், செயற்கைக்குழுவை தான் அனுப்பியிருந்தோம்.
ம். ஓகே.
முதல் முறையாக நம்ம வந்து மனிதனை அனுப்புறதுக்கு அதுக்கேற்றாப்புல மாற்றணும் இல்லையா?
ம். ம்.
அதுதான் வந்து ஹியூமன் ரேட்டட்.
ஓகே.
மனிதர்கள் போவதற்கு தகுந்த மாதிரி டெக்னிக்கலாகவும் சரி பலவித மாறுதல் பண்ணது தான் இந்த LVM3 மாறுதல் பண்ணி லான்ச் எஸ்கேப் சிஸ்டம். அதை பார்த்தாலே அப்பியரன்ஸே மாறி இருக்கும்.
ம்.
Launch vehicles, launch escape system. ஏன்னா ஏதாவது ஆபத்துனா மனிதர்கள் வெளியே வரணும், அவங்கள அப்படியே எஜெக்ட் பண்ணணும்.
ம்.
இதுக்கு லான்ச் எஸ்கேப் சிஸ்டம் பேர், LES system. இதெல்லாம் ஆட் பண்ணி அதை ஹியூமன் போகிறதுக்கான ஒரு இது அரேஞ்ச் பண்ணுறது ஹியூமன் ரேட்டட்.
ஓகே. சார், இத தொடர்ந்து நம்ம SSLVன்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்மால் சேட்டலைட் லான்ச் வெஹிக்கிள் ஏவுகலம் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
SSLV ஒரு சாதாரண சாலிட் ப்ரொப்பல்லன்ட் தான்.
ம்.
ஒரு சிறிய அளவு தான் அது. ஒரு சின்ன ஒரு த்ரீ ஸ்டேஜ் வெஹிக்கிள் தான்.
ம்.
டயாமீட்டர் ஒரு 2 மீட்டர் தான் இருக்கும். ஒன்றும் பெரிய வந்து இல்லை. ஹைட் வந்து 34 மீட்டர்.
ம்.
சின்னது இருக்கிறதுலே. ஒரு பேலோட கெப்பாசிட்டி வந்து 10 to 500 kg. ஒரு 500 கிலோமீட்டர் வரைக்கும் போகும்.
ம். ஓகே.
இதுதான் அது. 72 ஹவரில் அதை அசம்பிள் பண்ணிடலாம். அதுக்காக தான் அந்த இது எஸ்எஸ்எல்வி ஆர்டர் கிடச்சா ஒரு 500 கேஜி யாராவது லான்ச் பண்ணுறாங்கன்னா ரெடின்னா ஒரு 3 நாளில் அதை அசம்பிள் பண்ணி கொடுத்துடலாம்.
ம். அரேஞ்ச்.
அதுக்காக தான் எஸ்எல்வி வந்தது. குயிக் டேர்ன் டைம் அது மாதிரி முத முதல்ல 21 ஒரு ஃப்ளைட் ஆகிருக்கு.
ம்.
அதோட ஹைட் 34 மீட்டர். அதான் ஒரு சின்ன வெஹிக்கிள் தான் அது. இதெல்லாம் GSLV Mark 3 எல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப அதெல்லாம் பெரிய வெஹிக்கிள் கிடையாது, ரொம்ப சின்ன வெஹிக்கிள் தான்.
ஓகே. ஓகே.
இந்த மாதிரியான scientific purpose, student satellite purpose, உடனே வேணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் அந்த பண்ணலாம்.
so ம். SSLV. Okay. Sir, இப்போ திருவனந்தபுரத்தில் அமைஞ்சுள்ள விக்ரம் சாராபாய் விண்வெளி மையத்தோட முக்கியத்துவம் என்ன?
ஃபஸ்ட்டு இதே நம்ம இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனுடைய முதல் சென்டரே அதான் விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர் தான்.
ஓகே.
அது அவங்களுக்கே தெரியும். முத முதல்ல 1906 அந்த இதுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அதை அங்கே இருக்கிற சர்ச்சை தான் முத முதல்ல எடுத்தாங்க. தெரியும், விக்ரம் சாராபாயும் கலாம்லாம் போய் அவங்க ஒரு சண்டே போய் பேசி அந்த சர்ச்சை வாங்கினாங்க. அந்த சர்ச்சில் தான் முத முறையாக சவுண்டிங் ராக்கெட்னா முதல்ல பண்ணணும்.
ஓகே.
அமெரிக்காவில் வாங்கி கொண்டு ஏவணும். பிறகு அப்படியே பெருகி TERLS Thumba equatorial rocket launching station ஆச்சு.
ம்.
அங்கேருந்து சவுண்டிங் ராக்கெட்டில் ஏவப்பட்டது. பிறகு இந்த ஆராய்ச்சி, டிசைன், அனாலிசிஸ் இது மாதிரி சயின்டிஸ்ட்லாம் அப்போ சேர ஆரம்பிச்சாங்க. டாக்டரேட் வாங்கினாங்க, பெரிய வெளிநாட்டு டாக்டரேட்லாம் வர ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து இது வந்து டிசைன் ஆஃபீஸ் எங்கே வைக்கிறது அப்படிங்கிறப்ப தான் எஸ்எஸ்டிசி, அதான் விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர் அங்கே கொண்டு வந்தது.
ம். ஓகே.
அதுதான் அடுத்த இது மாதிரி ப்ரொப்பல்லன்ட் ஃபேக்கல்ட்டி, பிஇடி, இது ஃபேப்ரிகேஷன், ராக்கெட் ஃபேப்ரிகேஷன் ஃபெசிலிட்டி, இது மாதிரி எல்லாம் சேர்ந்து தான் விக்ரம் சாராபாய் ஸ்பேஸ் சென்டர்னு தும்பா என்கிற இடத்துல நம்ம இது பண்ணோம்.
ம்.
ஆக்சுவலாக ஆரம்பத்தில் கலாம் அவர்கள் எல்லாருமே அங்கே இருந்தது அங்கே தான்.
நிச்சயமா. ஸோ உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி, ரொம்ப மனம் நெகிழ்ந்து மறக்க முடியாத ஒரு நிகழ்வு இல்ல நொடி ISROல?
எஸ்எல்வி லான்ச் பண்ணது அதோட அவரோட கலாம் அவர்களோட ஒர்க் பண்ணது தான்.
ம். ஓகே.
அவரை திடீர்னு வந்துட்டார் ஒரு தடவை. நான் ஒர்க் பண்ணிவிட்டு 7 மணி திரும்பணும். 7 மணி அந்த வண்டி இருந்தது. வந்து நான் கம்ப்யூட்டர் சென்டரில் ஒர்க் பண்ணிவிட்டு வந்து அந்த ஜீப்பில் ஏறிட்டேன்.
ம்.
அந்த ஜீப் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. அப்போ தான் ஜீப்பில் ஏறணும் தெரிஞ்சது, அதில் கலாம் சார் உட்காந்துருக்கார். அவரும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கார் ஆக்சுவலாக நான் வர்றதுக்காக.
ம். ஓகே. ம்.
என்ன ஆனால் அந்த உடனே ஏறி உட்கார்ந்த உடனே ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
என்ன பண்ணிட்டுருக்கீங்க, என்ன இது பண்ண போட்டார். அதாவது ஆஃபீஸே ஜீப்லேயே நடத்திட்டார் இன்டர்வியூவை.
ம்.
அது மாதிரி அந்த இன்வால்வ்டாக அவரோட ஒர்க் பண்ணுறது, அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறது, அப்படி ரூம் போய் பார்க்குறது. அவர் ரூமில் போனால் புஸ்தகங்கள் தான் கிடக்கும். இவர் கீழே படுத்து தூங்கிட்டு இருப்பார்.
ம்.
ரூம் போய் வரமாட்டார். ஒரு சமயத்தில் ஒரே நிறைய லெட்டர்ஸாக கிடந்தது அவர் ரூம் முன்னாடி இந்திரா பவனில். உடனே அவருக்கு அங்கே ஃபோன் பண்ணேன். இப்போ இந்த ஃபோன் தான், ஒவ்வொன்றா பார் அப்படின்னாரு.
ம். ம்.
அது ஒவ்வொன்றா படிச்சுட்டு வந்தால் ஒரு லெட்டரில் வந்து ஒரு பேங்க்லேருந்து ஒரு லெட்டர் வந்திருக்கு.
ம்.
அதை படி அப்படின்னாரு. படித்தா உங்களுடைய சேமிப்பில் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சேர்ந்துருச்சு.
ம்.
ஏன்னா இவர் தான் ஆஃபீஸ்லேயே சாப்பிட்டு ஆஃபீஸ்லேயே தூங்கி என்ன செலவு அங்கேயே படுத்து தூங்கி அதை உங்களை 1 லட்ச ரூபாய்க்கு மேலே சேர்ந்துருச்சு, ஒன்று பணத்தை எடுங்க, இல்லைன்னா அக்கௌண்ட் வேறு ஒரு அக்கௌண்ட்டம்மா எடுங்க அப்படின்னாரு.
ம். ம். ம்.
அதை அவர் சிரிச்சுக்கிட்டே அப்புறம் வேறு ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுறது.
ம்.
இது மாதிரி அவரோட அந்த இதெல்லாம் ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். அதான் பெரிய பெரிய தலைவரோடு ஒர்க் பண்ணிட்டேன்.
ஓகே.
பின்னாடி பெரிய ஆட்கள்லாம் வந்தோடனே அவர் மட்டும் இல்லை, ஏஇ முத்துநாயகம் நம்மளை இப்போ இந்தியன் ஓஷனோகிராஃபி இருந்தார், இப்போ கூடங்குள சேர்மன் நிறைய அவர் வாசகம் சார், அண்ணா வைஸ் சான்சலர் இருந்தார், அண்ணா வைஸ் சான்சலர் வாசகம், ஆர்எம் வாசகம், கபரிக்கர், சீனிவாசன், நம்பி நாராயணன், இன்னும் சொல்ல போனால் நம்பி நாராயணன், அப்புறம் ஞானகாந்தி, எல்லாருமே பத்மஸ்ரீ வாங்கினவங்க.
ம். ம். ஓகே. ம்.
அவ்வளோ பெரிய ஆட்கள்கிட்ட பழகிறது தான் ஒரு பெரிய பெரிய நெகிழ்ச்சியான சம்பவம்.
ரொம்ப சுவாரஸ்யமா நெறைய தெரியாத பல தகவல்கள வந்து எங்க நேயர்களுக்காக கண்டிப்பா குடுத்துட்டே இருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
இதுவரை இந்தியாவின் ஏவுகள திட்டம் குறித்து நம்முடன் உரையாடியவர் முன்னாள் ISRO விஞ்ஞானி மற்றும் பேராசிரியர் திரு இளங்கோ அவர்கள். உடன் உரையாடியவர் மீனாட்சி அவர்கள்.